தொடர்ச்சியாக 2021 ஆண்டு பதவியேற்ற காலத்திலிருந்து திமுகவினுடைய அரசுல பல படுகொலைகள் நடந்தது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த 10 நாளைக்குள்ள மட்டும் பாத்தீங்கன்னா தினம் தினம் செய்தித்தாளையும் தொலைக்காட்சிகளையும் வந்து தொடர்ச்சியான கொலைகள். 2 பேரை வந்து என்கவுண்டர் பண்ண அடுத்த நாள் கூட அடுத்தடுத்த கொலைகள் கூட வரிசையா நடந்துகிட்டே இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து ஆளுகிற தரப்பு இதை சரி செய்யணும் அப்படின்னா உடனே வந்து காவல்துறை ஆணையரை மாத்துறது, சட்டப்படி இருக்கிற மாவட்ட நிர்வாகத்தை மாத்துறது, அதுவல்ல இதுக்கு தீர்வு வந்து அது கிடையாது. ஒட்டுமொத்தமா வந்து முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினே மாத்துறது தான் இதற்கு வந்து ஒரு நிரந்தரமான தீர்வை வகுக்குமே தவிர, இவங்க மற்றவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக என்ன செய்யறதுன்னா அங்க இருக்கிற காவல்துறை கண்காணிப்பாளரை மாத்துறது, காவல்துறை ஆணையாளரை மாத்துறது, அவங்களெல்லாம் மாத்திட்டா சரியாயிருமா? எந்த காவல்துறை இன்னைக்கு அருண் ஐபிஎஸ் வந்து நீங்க மாத்திட்டு போட்டிருக்கீங்க. அருண் ஐபிஎஸ் செயல்படுவாரான்னா அது தெரியாது. அவர் எப்படி வந்து ஸ்டாலினை தாண்டி அவர் செயல்பட்டுருவாரா? அவர் நல்ல நோக்கம் கொண்டவரா இருக்கலாம், ஒரு திறமையான காவல்துறையினுடைய அதிகாரி அவர் இருக்கலாம். ஆனா ஸ்டாலினை தாண்டி திமுக அரசை தாண்டி அவர் சுதந்திரமா செயல்பற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அந்த இடத்துல யாரை நீங்க போட்டாலும் சரிதான், நீங்க அதுக்கு ஒத்துழைப்பீங்களா? இந்த அரசு ஒத்துழைக்குமா? அரசியலா அவங்களுக்கு முழு அதிகாரத்தை கொடுப்பீங்களா? நீங்க பார்த்து ஆணையாளரா நீங்க பார்த்து என்ன நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுங்க, அதை சரி செய்யறதுக்கு, இந்த படுகொலைகள் நடக்காம தடுக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ செய்யுங்கன்னு முழு அதிகாரத்தை மக்கள் முன்னால் நீங்க உங்களால சொல்ல முடியுமா? இல்ல அருண் ஐபிஎஸ் அதை உறுதி செய்ய முடியுமா? இப்படிதாங்க இப்ப மதுரையில் நடந்துச்சு, உடனே தென்மண்டல ஐஜியை மாத்திருக்கிறாங்க. சென்னையில நடந்துச்சு, காவல்துறை ஆணையாளரை மாத்தியாச்சு. இங்கிட்டு மதுரையில் நடந்துச்சு, தென்மண்டல ஐஜியை மாத்தியாச்சு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடிச்சு எல்லா பேரும் செத்து போனா உடனே என்ன பண்ணியாச்சு, மாவட்ட ஆட்சியரை மாத்தியாச்சு. அங்க இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளரை மாத்தியாச்சு. அங்க இருந்தக்கூடிய ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர் எல்லா பேரையும் மாத்தியாச்சு. எல்லா பேரையும் மாத்தியாச்சுன்னா ஒரே ஒரு தீர்வு தான், மாத்த வேண்டிய ஆள் வந்து முதலமைச்சரை. முதலமைச்சரை மாத்திட்டாதான் இந்த படுகொலைகள், இந்த போதைப் பொருள் இதெல்லாம் என்னைக்கு ஒழியும்னா அவரை மாத்தினாதான் முடியுமே தவிர அவர் மேல அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு அவர் பார்த்து கீழே இருக்கிறவங்களை எல்லாம் மாத்துறது அது வந்து இது ஏற்புடையதல்ல. இது கண்துடைப்பு வேலை. தொடர்ச்சியா வந்து எல்லா பொருளுடைய விலைவாசி உயருது. இப்ப எங்களுக்கு என்ன பயமா இருக்குன்னா, எப்படி டீசல் பெட்ரோல் விலை உயர்ந்துச்சுன்னா அத்தியாவசிய பொருட்களுடைய எல்லா விலையும் உயருமோ, அதே மாதிரி நீங்க முதற்கட்டமா வீட்டுக்கு தேவைப்படுற அந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கீங்க. அடுத்து நீங்க என்ன செய்வீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அடுத்தாப்புல நீங்க செய்யறது வணிக மின்சார கட்டணத்தையும் கண்டிப்பா உயர்த்துவீங்க. அதை உயர்த்தின அடுத்த நாளே எல்லா அத்தியாவசிய பொருட்களுடைய விலையும் உயரப்போகுது. இதுதான் முழுமையா நம்ம சொல்ல வேண்டியது. சொல்ல வேண்டியது நம்முடைய தார்மீக கடமை. அதனால சொல்றோம், ஆர்ப்பாட்டம் செய்யறோம். இந்த அரசு மாத்திக்குமானா மாத்திக்காது. அப்ப மக்கள் என்ன செய்யணும்? இந்த ஆட்சியவே மாத்தணும்.